தஞ்சாவூரில் கந்துவட்டி புகாரில் தி.மு.க நிர்வாகி கிருஷ்ணமூர்த்தி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வீடு புகுந்து மிரட்டும் வீடியோ வெளியாகியுள்ளது. பார் குத்தகைதாரர் பத்மநாபன் வீட்டிற்கு சென்ற தி.மு.க நிர்வாகி கிருஷ்ணமூர்த்தியும் அவரது சகோதரர் முத்துக்குமாரும் பணம் கேட்டு தகாத வார்த்தைகளால் பேசி மிரட்டல் விடுத்துள்ளனர்.
நீ என்ன என்ன உட்காந்துட்டு என்ன பொம்மையா உன் வீட்டுல உட்காந்துட்டு அப்படியே கிளி கிளிப்பு காட்டுறியா? சும்மா அவ்வளவுதான், டென்ஷன் ஆகி போடுவோம். அப்புறம் மாமா என்ன கொஞ்சுவாங்களா? விட்டுருக்கான்னு சந்தோஷப்படு.
பதினஞ்சு லட்ச ரூபாயா, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கண்டா திட்டுவானுங்க. பதினஞ்சு பதினாலரை லட்சம் அசல் மட்டும்.
நீ பதினஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை ஒரே டைம் இரு வரேன்.
என்ன என்ன
பதினஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை ஒரே டைம்ல பாத்திருக்கியா? அதான் பேசுற. என்னய்யா நீ என்ன பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறியா? சும்மா என்னையா நினைச்சிட்டு இருக்க?
எழுத்து போடுவோம், எழுத்து. கோவப்படக்கூடாது, நான் பொறுமையா பார்த்துட்டு பாஞ்சு பாஞ்சு நிப்பாட்டா பேச்ச பேச்ச நிப்பாட்டா தந்து எடுத்து உன்னைய.
நாங்களும் ஏங்க, நானும் பொறுமையாக தாங்க போகிறோம். பண்ண போகிறோம், பண்ண போகிறோம்.
அரசியல்ல போகணும், மரியாதையா போகணும். சரி, நாலு பேருக்கு வெளியே தெரியக்கூடாது கொடுத்த மாதிரி வாங்கணும்னு பாக்குறேன். பத்து மாதம் வட்டியை பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
எங்களுக்கும் பொறுமை உண்டு ஓரளவுக்கு.
கோவப்பட நான் கோவப்பட அவன் கோவப்படுவான்னு சொல்லி கிழிச்சு விடுவோம் தெரியுமா?
கந்துவட்டி மிரட்டல் புகாரில் தி.மு.க நிர்வாகியை கைது செய்த போலீசார் அவரது தம்பி முத்துக்குமார், பாஸ்கர் ஆகியோரை தேடி வருகின்றனர்.
விழுப்புரம் கோட்டக்குப்பத்தில் நடைபெற்ற மத நல்லிணக்க இஃப்தார் விருந்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக நடந்த இந்த விருந்தில் இஸ்லாமியர்களுடன் மற்ற மதத்தினரும் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.